வடமாகாண பாடசாலை மட்ட விளையாட்டு விழா யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டு மைதானத்தில் இன்று ஆரம்பமானது. வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டு மைதானத்தில் இன்று ஆரம்பமான வடமாகாண பாடசாலை மட்ட விளையாட்டு விழாவில் இன்றைய தினம் தடகள போட்டிகள் இடம்பெற்றன. இந்த விழாவிற்கு இலங்கை சார்பாக முதற் தடவையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பற்றிய மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் இலங்கைக்கு முதற் தடவையாக பதக்கத்தை பெற்றுக் கொடுத்த வீரரான நாகலிங்கம் எதிரி வீரசிங்கமும் கலந்து கொண்டார். இதன்போது வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன், வடமாகாண கல்வி பண்பாட்டு அமைச்சர் டி குருகுலராஜா மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகளின் அரசியல் விவகாரங்களுக்கு பொறுப்பான உதவி செயலாளர் நாயகத்திற்கும் tamil தேசிய கூட்டமைப்பிற்கும் இடையே நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் இன்றைய நிகழ்வின் பின்னர் வடமாகாண முதலமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
பதிமூன்றாவது திருத்தம் சம்பந்தமாக நான் கூறினேன், எந்த அளவுக்கு அதனை நடைமுறைப்படுத்த எங்களுக்கு இடமளிக்கப்படவில்லை. அதாவது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் எமக்கு போதுமானதாக இல்லை என்றாலும் அப்படி இருந்து கூட அதை கூட நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு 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 சந்தர்ப்பத்தை எமக்கு வழங்கவில்லை என்று கூறி, இங்கு எங்களை பொறுத்தவரையில் மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் சம்பந்தமாக இன்னும் சரியான விதத்திலே அவர்களுக்குரிய தேவைகள் என்ன என்பது சம்பந்தமாக ஆராய்ச்சிகள் எதுவும் நடைபெறவில்லை என்பதை அவர்களுக்கு எடுத்து காட்டினோம். அதாவது ரோட்டுக்கள் போடுவது சம்பந்தமான அந்த விடயங்களில் பெரு பெரிய செயல் திட்டங்களில் ஈடுபட்டாலும் மக்களுடைய நாளாந்த தேவைகளை புரிந்து அதற்கேற்றவாறு வாழ்வாதாரத்துக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டினோம்.